ஓம் சாந்தி. காலை வணக்கம். மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளை, கலங்கீதரன் குற்றம் குறையில்லாதவர் ஆவதற்காக தனது நிலையை ஆடாமல் அசையாமல் வைத்து கொள்ளுங்கள். எவ்வளவு உங்கள் மீது கலங்கத்தை ஏற்படுத்துகின்றாரோ அந்த அளவிற்கு நீங்கள் கலங்கிதரன் ஆகிறீர்கள். கேள்வி: பாபாவின் கட்டளை என்ன? பாபாவின் இதய சிம்மாசனத்தில் அமர்பவர்கள் எந்த முக்கியமான கட்டளையை கடைபிடிக்கிறார்கள்? பதில்: இனிமையான குழந்தைகளே, நீங்கள் யாருடனும் சண்டை போடக்கூடாது, அமைதியாக இருக்க வேண்டும். இது பாபாவின் கட்டளையாகும். ஒருவேளை உங்களுடைய விஷயம் யாருக்காவது நன்றாக இல்லை என்றால் அமைதியாக இருந்து விடுங்கள். ஒருவருக்கு ஒருவர் துன்புறுத்தாதீர்கள். உள்ளுக்குள் எந்த பூதமும் இல்லாமல் இருந்தால்தான் பாப்தாதாவின் இதய சிம்மாசனத்தில் அமர முடியும். வாயிலிருந்து எந்த ஒரு கடுமையான வார்த்தையும் வரக்கூடாது. இனிமையாக பேசுவதை வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். ஓம் சாந்தி. பகவான் வாக்கு: ஆத்மா அபிமானி ஆகுக. இதை முதன் முதலில் நிச்சயம் கூற வேண்டும். இது குழந்தைகளுக்கான எச்சரிக்கையாகும். நான் பாபா சொல்கிறார், குழந்தைகளே குழந்தைகளே என்று கூறும்போது ஆத்மாக்களை தான் பார்க்கிறேன். இவ்வுடல் பழைய செருப்பாகும். இது சத்தோ பிரதானம் ஆக முடியாது என பாபா கூறுகிறார். சத்தோ பிரதானமான சரீரம் சத்தியுகத்தில் தான் கிடைக்கும். இப்போது உங்களுடைய ஆத்மா சத்தோ பிரதானமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதே பழைய சரீரம்தான். இப்போது நீங்கள் ஆத்மாவை சீர்படுத்தி கொள்ள வேண்டும், தூய்மையாக மாற வேண்டும். சத்தியுகத்தில் சரீரம் தூய்மையாக கிடைக்கும். ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதற்கு ஒரு தந்தை நினைவு செய்ய வேண்டும். தந்தை ஆத்மாவை பார்க்கிறார். பார்ப்பதால் ஆத்மா சுத்தமாகாது. எவ்வளவு தந்தையை நீங்கள் நினைக்கிறீர்களோ, நினைவு யாத்திரையில் இருக்கிறீர்களோ, அவ்வளோ சுத்தமாகிறது. இது உங்களுடைய வேலையாகும். பாபாவை நினைத்து நினைத்து சதோ பிரதானமாக ஆக வேண்டும். புருஷார்த்தம் செய்து செய்து சதோ பிரதானமாக ஆக வேண்டும். பாபா வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறார். இந்த உடல் கடைசி வரை பழையதாகவே இருக்கும். இந்த உடல் கடைசி வரை பழையதாகவே இருக்கும். இது வெறும் கர்மேந்திரியங்கள் தான். இதனுடன் பாபாவிற்கு தொடர்பு இருக்கிறது. இதனுடன் ஆத்மாவிற்கும் தொடர்பு இருக்கிறது. ஆத்மா ரோஜா மலர் போல மாற்றுவதற்கு நல்ல கடமைகளை செய்கிறது. அங்கே பறவைகள், சத்தியுகத்தில் பறவைகள் விலங்குகள் கூட நல்லவையாக இருக்கிறது. இங்கே பறவைகள் மனிதர்களை பார்த்து ஓடுகிறது. அங்கே நல்ல நல்ல பறவைகள் முறைப்படி உங்களுக்கு முன்னும் பின்னும் சுற்றி வரும். வீட்டுக்குள் நுழைந்து அசுத்தம் செய்து விட்டு போகாது. அப்படி இருக்காது. மிகவும் ஒழுங்குமுறையான உலகமாக இருக்கிறது. இன்னும் செல்ல செல்ல உங்களுக்கு அனைத்து காட்சிகளும் கிடைக்கும். இப்போது காலம் இருக்கிறது. சொர்க்கத்தின் மகிமை அளவற்றது. பாபாவின் மகிமையும் அளவற்றது. பாபா கொடுக்கும் சொத்தின் மதிப்பையும் அளவற்றது. பாபா கொடுக்கும் ஆஸ்தி மகிமை அளவற்றது. குழந்தைகளுக்கு எவ்வளவு பெருமிதம் இருக்க வேண்டும். யார் சேவை செய்கிறார்களோ அவர்களின் நினைவு தானாகவே வருகிறது. அந்த ஆத்மாக்களை நான் நினைக்கிறேன் என பாபா கூறுகிறார்.
ஆத்மாவில் மனம் புத்தி இருக்கிறதல்லவா? நாம் முதல் தரமான சேவை செய்கிறோமோ அல்லது இரண்டாவது எண்ணில் சேவை செய்கிறோமோ என புரிந்து கொள்ள முடியும். இவை அனைத்தையும் வரிசை கிரமத்தில் புரிந்து கொள்கிறார்கள். சிலர் மியூசியத்தை உருவாக்குகிறார்கள். குடியரசுத் தலைவர் ஆளுநரிடமும் செல்கிறார்கள். நிச்சயமாக நல்ல விதமான புரிய வைப்பார்கள். அனைவருக்குள்ளும் அவரவருக்கென்ற குணம் இருக்கிறது. யாருக்காவது நல்ல குணம் இருந்தால் எவ்வளவு நல்ல குணம் உடையவர் என்று கூறப்படுகிறது. சேவை செய்பவர்கள் எப்பொழுதும் இனிமையாக பேசுவார்கள். கடுமையாக ஒருபோதும் பேச மாட்டார்கள். கடுப்பாக பேசக்கூடியவர்களுக்குள் பூதம் இருக்கிறது என்ற அர்த்தம். தேக அபிமானம் நம்பர் ஒன் பூதமாகும். அதற்கு பின்பு வரக்கூடிய பூதங்கள் ஒவ்வொன்றாக பிரவேசம் ஆகிறது. மனிதர்களுக்குள் கெட்ட நடத்தையும் இருக்கிறது. பாவம், இவர்களின் குற்றமில்லை என பாபா கூறுகிறார். போன கல்பத்தை போன்றே நீங்கள் இப்பொழுது முயற்சி செய்ய வேண்டும். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள். பிறகு மெல்ல மெல்ல முழு உலகின் கயிறும் உங்கள் கைக்கு வந்துவிடும். நாடகம் ஒரு சக்கரமாகும். நேரமும் சரியாகி தெரிவித்திருக்கிறார்கள். மற்றபடி நேரம் மிக குறைவாக இருக்கிறது. அவர்கள் சுதந்திரம் கொடு கொடுத்தார்கள் என்றால் இரண்டு பிரிவாக, இரண்டு குரூப்பாக பிரித்து தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டே இருக்கட்டும் என கொடுத்திருக்கிறார்கள். இல்லை என்றால் அவர்களின் அணுகுண்டுகளை யார் வாங்குவார்கள்? இதுவும் அவர்களின் வியாபாரமாக இருக்கிறது. இதுவும் நாடகத்தின்படி அவர்களின் தந்திரமாக இருக்கிறது. இங்கேயும் துண்டு துண்டாக பிரித்து விட்டார்கள். இந்த துண்டு எங்களுக்கு கிடைக்க வேண்டும், சரியாக பிரிக்கவில்லை. இந்த பக்கம் தண்ணீர் நிறைய போகிறது, அந்த பக்கம் நிலங்கள் நிறைய இருக்கிறது, இந்த பக்கம் தண்ணீர் குறைவாக வருகிறது என தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். மேலும் உள்ளுக்குள்ளும் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பல சண்டைகள் நடக்கிறது. நீங்கள் பாபாவின் குழந்தைகள் ஆன பிறகும் நீங்களும் நிந்தனை அடைகிறீர்கள். இப்போது நீங்கள் கலங்கிதரன் ஆகிறீர்கள். பாபா திட்டு வாங்குவது போல நீங்களும் நிந்தனை அடைகிறீர்கள், திட்டு வாங்குகிறீர்கள். இவர்கள் உலகத்திற்கு அதிபதி ஆகிறார்கள் என பாவம் மற்றவர்களுக்கு அவர்களுக்கு தெரியாது. எண்பத்தி நாலு பிறவிகளின் விஷயம் மிகவும் எளிமையானது. தாங்களே பூஜைக்குரியவர்களாகவும் பூஜாரிகளாகவும் மாறுகிறீர்கள். சிலருடைய புத்தியில் தாரணையாவது கிடையாது. இதுவும் நாடகத்தில் அவருடைய நடிப்பாக இருக்கிறது. வேறு என்ன செய்ய முடியும்? எவ்வளவுதான் தலையை உருட்டினாலும் உடைத்து கொண்டாலும் மேலே ஏற முடிவதில்லை. முயற்சி செய்ய வைக்கப்படுகிறது. ஆனால் அவர்களின் அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் என்ன செய்வார்கள்? ராஜ்யம் உருவாகி கொண்டிருக்கிறது. அதில் அனைவரும் வேண்டும். இவ்வாறு புரிந்து கொண்டு சாதகமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சண்டை சச்சரவும் ஏற்படக்கூடாது. அன்போடு இவ்வாறு செய்யக்கூடாது என புரிய வைக்க வேண்டும். இந்த ஆத்மா கேட்கிறது. இதைவிட இன்னும் பதவி குறைந்துவிடும். ஒரு சிலருக்கு நல்ல விஷயங்களை புரிய வைத்தாலும் அவர்கள் கேட்டு கேட்க அவர்கள் அசாந்தி அடைகிறார்கள். ஒரு சிலருக்கு நல்ல விஷயங்களை புரிய வைத்தாலும் அதற்கு நேர்மாறாக அசாந்தி அடைகிறார்கள். எனவே விட்டுவிட வேண்டும். தானே அவ்வாறு இருந்தால் ஒவ்வொருக்கொருவர் துன்புறுத்தி கொண்டே இருப்பார்கள். இது கடைசி வரை இருக்கும். இது கடைசி வரை இருக்கும். மாயாவும் நாளுக்கு நாள் கடுமையாக ஆகிக்கொண்டே போகும். மகாரதிகளுடன் மாயாவும் மகாரதியாகவே சண்டையிடுகிறது. மாயாவின் புயல் வருகிறது. பிறகு பாபாவை நினைப்பதும் பயிற்சியாகி விடுகிறது. ஒரே அடியாக ஆடாமல் அசையாமல் ஆகிறார்கள். மாயா வீழ்த்திவிடும் என நினைக்கிறார்கள். பயப்படக்கூடாது. கலங்கிதரன் ஆபவர்கள் மீது கலங்கம் ஏற்படதான் செய்யும். இதில் கோபம் ஏற்படக்கூடாது. செய்தியாளர்கள் ஏதாவது எதிரான செய்தியை போடுவார்கள். ஏனென்றால் தூய்மையின் விஷயமாக இங்கு இருக்கிறது. அபலைகளை கொடுமைப்படுத்துகிறார்கள். அகாசுரன் பகாசுரன் என்ற பெயரும் இருக்கிறது. அவ்வாறே பூத்தனா சூர்பனகை என்ற பெயர்களும் இங்குதான் இருக்கிறது. இப்பொழுது குழந்தைகள் பாபாவின் மகிமை முதலில் கூறுகிறீர்கள். நீங்கள் ஆத்மா என்று எல்லையற்ற தந்தை கூறுகிறார். இந்த ஞானத்தை ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானம் படிப்பாகும். இதன் மூலம் நீங்கள் சுதர்சன் சக்கரதாரிய சக்கரவர்த்தி ராஜா ஆகிறீர்கள். அலங்காரம் உங்களுடையதாக இருக்கிறது. ஆனால் பிராமணர்களாகிய நீங்கள் இப்போது முயற்சியாளர்களாக புருஷார்த்திகளாக இருக்கிறீர்கள். ஆகையால் இந்த அலங்காரத்தை விஷ்ணுவுக்கு கொடுத்து விட்டார்கள். ஆம், ஆத்மா என்றால் என்ன, பரமாத்மா என்றால் என்ன, இந்த விஷயங்களை வேறு யாரும் கூற முடியாது. ஆத்மா எங்கிருந்து வந்தது, எப்படி போகிறது, இந்த யாரும் கூற முடியாது. சில நேரம் கண்களின் மூலமாக ஆத்மா சென்று விடுகிறது. சில நேரம் புருவ மத்தியிலிருந்து வெளியேறி விடுகிறது. சில நேரம் நெற்றியிலிருந்து வெளியேறி விடுகிறது என்கிறார்கள். இதை யாரும் தெரிந்து கொள்ளவில்லை. ஆத்மா தந்தையின் நினைவில் அமர்ந்து தேகத்தை விடும் என இப்போது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். பாபாவிடம் குஷியுடன் செல்ல வேண்டும். பழைய உடலை குஷியுடன் பாம்பு போன்று, பாம்பு தன்னுடைய தோலை உரிப்பது போன்று விட வேண்டும். விலங்குகளுக்கு இருக்கும் அறிவு கூட மனிதர்களுக்கு இல்லை. சன்னியாசிகள் எடுத்து காட்டுகளை மட்டும் கூறுகிறார்கள். சன்னியாசிகள் எடுத்துக்காட்டுகளை மட்டும் கூறுகிறார்கள். நீங்கள் குளவி புழுக்களை மாற்றுவதைப் போல மனிதன் என்ற புழுவிலிருந்து மாற்றிவிட வேண்டும். வெறும் எடுத்து காட்டு மட்டும் கூறக்கூடாது, நடைமுறையிலும் செயல்பட வேண்டும். இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் வீட்டிற்கு திரும்பி போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீங்கள் தந்தையிடம் இருந்து ஆஸ்தியை அடைந்து கொண்டு இருக்கிறீர்கள் என உள்ளுக்குள் உங்களுக்கு குஷி இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஆஸ்தியை பற்றி எதுவும் தெரியாது. அனைவருக்கும் அமைதி கிடைக்கிறது. அனைவரும் சாந்திதாம் சென்று விடுவார்கள். பாபாவை தவிர வேறு யாரும் சத்கதி கொடுக்க முடியாது.
சத்கதி கொடுக்கக்கூடியவர் ஒரு பாபா தான் இருக்கிறார். இதையும் புரிய வைக்க வேண்டும். உங்களுடையது துறவற மார்க்கமாகும். நீங்கள் பிரம்மத்தில் கலந்து விட முயற்சி செய்கிறீர்கள். பாபா இல்லற மார்க்கத்தை உருவாக்குகிறார். நீங்கள் சத்தியுகத்தில் வர முடியாது. நீங்கள் இந்த ஞானத்தை யாருக்கும் புரிய வைக்க முடியாது. இது ஆழமான விஷயமாகும். முதலில் யாருக்காவது வேண்டுமானால் அப்பா மற்றும் அவர் தரும் ஆஸ்தியை கற்ப கற்பிக்க வேண்டும். உங்களுக்கு எல்லைக்கு உட்பட்ட மற்றும் எல்லைக்கு அப்பாற்பட்ட என இரண்டு தந்தைகள் இருக்கிறார்கள். எல்லைக்கு உட்பட்ட தந்தையிடம் விகாரத்தினால் பிறக்கிறார்கள். எல்லைக்குட்பட்ட தந்தையின் மூலமாக விகாரத்தின் பிறப்பு கிடைக்கிறது. எவ்வளவு அளவற்ற சுகம் கிடைக்கிறது. சத்தியுகத்தில் அளவற்ற சுகம் கிடைக்கிறது. அங்கே பிறவி கூட வெண்ணையை போன்று இருக்கிறது. எந்த துக்கமும் இருக்காது. பெயரே சொர்க்கம் ஆகும். எல்லையற்ற தந்தை எல்லையற்ற ராஜ்ய பதவியை சொத்தாக கொடுக்கிறார். முதலில் சுகம், பிறகுதான் துக்கம் கிடைக்கிறது. முதலில் துக்கம், பிறகு சுகம் என்று கூறுவது தவறாகும். முதலில் புதிய உலகம் ஸ்தாபனையாகிறது. பழைய உலகம் உருவாகாது. பழைய கட்டிடத்தை யாராவது கட்டுவார்களா என்ன? புது உலகத்தில் ராவணன் இருக்க முடியாது. பாபா புரிய வைக்கிறார் என்றால் புத்தியில் யுக்திகள் இருக்க வேண்டும். எல்லையற்ற தந்தை எல்லையற்ற சுகத்தை கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார் என்பதை கொடுக்கிறார் என்பதை வந்தால் புரிந்து கொள்ளலாம். புரிய வைப்பதற்கும் கூட யுக்திகள் வேண்டும். துக்கதாபத்தின் துக்கத்தையும் கூட நீங்கள் சாட்சாத்காரம் செய்வீங்கள். எவ்வளவு அளவற்ற துக்கம் இருக்கிறது, அளவற்றது. பெயரே துக்க உலகமாகும். இதனை உலக சுகமான உலகம் என்று யாரும் கூற முடியாது. சுகமான உலகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கிறார். ஸ்ரீ கிருஷ்ணனின் கோவிலையும் கூட சுகதாமம் என்கிறார்கள். அவர் சுகமான உலகத்திற்கு அதிபதியாக இருந்தார். அவருடைய பூஜை இப்பொழுதும் கோயில்களில் நடைபெறுகிறது. இப்பொழுது இந்த பாபா லட்சுமி நாராயணன் கோயிலுக்கு சென்றால், அதாவது பிரம்ம பாபா லட்சுமி நாராயணன் கோயில் சென்றால், ஆஹா, நாம் இப்படி தான் மாறுகிறோம் என்று புரிந்து கொண்டார். இவர்களுக்கு பூஜை செய்ய மாட்டார். அதாவது லட்சுமி நாராயணுக்கு பிரம்மா பாபா பூஜை செய்ய மாட்டார். நம்பர் ஒன் ஆகிறார் என்றால் இரண்டாம் மூன்றாம் நம்பரை உள்ளவர்களை பூஜை ஏன் செய்ய வேண்டும்? நாமே சூரிய வம்சியாக மாறுகிறோம். மனிதர்களுக்கு இது தெரியாது. அவர்கள் அனைவரையும் பகவான் என்று கூறுகிறார்கள். எவ்வளவு இருள் இருக்கிறது! நீங்கள் எவ்வளவு புரிய வைக்கிறீர்கள்? போன கல்பத்தைப் போலவே நேரமாகிறது. சீக்கிரமாக எதுவும் செய்து முடிக்க முடியாது. இப்போது உங்களுடைய பிறவியானது வைரத்துக்கு சமான சமமானதாக இருக்கிறது. தேவதைகளின் பிறவியை வைரம் போன்றது என சொல்ல முடியாது. தேவதைகளின் பிறவியை வைரம் போன்றது என சொல்ல முடியாது. அது ஈஸ்வரி குடும்பமாக குடும்பம் கிடையாது. தேவதைகளின் பிறவி ஈஸ்வரிய குடும்பம் கிடையாது. இது உங்களுடைய ஈஸ்வரி குடும்பம். இது ஈஸ்வரி பரிவாரம். சங்கம் யுகத்தில் உங்களுடைய ஈஸ்வரி பரிவார குடும்பமாக இருக்கிறது. அது தெய்வீக பரிவாரம். சத்தியுகத்தில் தெய்வீக பரிவாரம். எவ்வளோ பெரிய புதிய புதிய விஷயங்கள் இருக்கிறது. மாவில் சிறிதளவு உப்பு போடுவது போன்று கீதையில் உண்மையும் போட்டிருக்கிறார்கள். கிருஷ்ணரின் பெயரை போட்டு எவ்வளோ தவறு செய்து விட்டார்கள் பாருங்கள். நீங்கள் தேவதைகளை தேவதைகள் என்கிறீர்கள். பிறகு கிருஷ்ணரை பகவான் என ஏன் கூறுகிறீர்கள்? விஷ்ணு யார்? இதையும் நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். மனிதர்கள் ஞானம் இல்லாமல் இவ்வாறு பூஜை செய் பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். சொர்க்கத்தில் இருந்து விட்டு சென்றவர்கள் பழமையான தேவி தேவதைகள்.
அனைவரும் சத்தோ ரஜோ தமோ தமோ பிரதானத்தில் வர வேண்டும். இச்சமயம் அனைவரும் தமோ பிரதானமாக இருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு நிறைய கருத்துக்களை புரிய வைக்கிற வைக்கிறார். நீங்கள் பேட்ஜ் மூலமாகவும் மூலமாகவும் கூட புரிய வைக்க முடியும். அப்பா மற்றும் கற்று தரக்கூடிய டீச்சரை நினைவு செய்ய வேண்டும். ஆனால் மாயையின் போராட்டம் எவ்வளவு நடந்து கொண்டிருக்கிறது. மிகவும் நல்ல நல்ல கருத்துக்கள் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. நீங்கள் கேட்கவில்லை என்றால் எப்படி பிறருக்கு கூறுவீர்கள்? பெரும்பாலும் பெரிய மகாரதிகள் வெளியே செல்லும்போது முரளியை தவற விடுகிறார்கள். பிறகு படிப்பதில்லை. வயிறு நிறைந்திருக்கிறது. எவ்வளவு ஆழமான விஷயங்களை கூறுகிறேன், அதை கேட்டு கடைபிடிக்க வேண்டும் என பாபா கூறுகிறார். தாரணையே செய்யவில்லை என்றால் அரைக்குறையாகவே இருப்பார்கள். நிறைய குழந்தைகள் நன்கு சிந்தித்து நல்ல நல்ல கருத்துக்களை கூறுவார்கள். அவரவர் நிலைக்கு ஏற்ப கருத்துக்களை கூறுகிறார்கள். பாபா இதை பார்க்கிறார். இவர் கூறாத கருத்துக்களை கூட சேவை செய்யக்கூடிய குழந்தைகள் கூறுகிறார்கள். சேவையிலேயே ஈடுபட்டு இருக்கிறார்கள். பத்திரிகை பத்திரிகைகளையும் கூட நல்ல கருத்துக்களை போடுகிறார்கள். குழந்தைகளாகிய நீங்கள் உலகத்திற்கு அதிபதியாகிறீர்கள். பாபா எவ்வளவு உயர்ந்தவராக உங்களை மாற்றுகிறார் பாருங்கள். முழு உலகத்தின் கயிறும் லகான் உங்கள் கையில் வரப்போகிறது என பா பாடல் கூட இருக்கிறது. யாரும் பறிக்க முடியாதது இது. இந்த லட்சுமி நாராயண் உலகத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். அவர்களை கற்க வைக்கக்கூடியவர் நிச்சயமாக சிவபரமாத்மா ஒருவர் தான். இதையும் நீங்கள் புரிய வைக்க முடியும். அவர்கள் ராஜ்ய பதவியை எப்படி அடைந்தார்கள்? கோயிலில் இருக்கும் பூஜாரிகளுக்கு கூட தெரியவில்லை. உங்களுக்கு அளவற்ற குஷி இருக்க வேண்டும். சர்வ வியாபி இல்லை என்பதை நீங்கள் புரிய வைக்க வேண்டும். இச்சமயம் ஐந்து பூதங்களும் சர்வ வியாபியாக இருக்கிறது. ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த ஐந்து விகாரங்கள் இருக்கிறது. மாயையின் ஐந்து விகாரங்கள் இருக்கிறது. மாயை சர்வ வியாபியாக இருக்கிறது. நீங்கள் ஈஸ்வரனை சர்வ வியாபி என்கிறீர்கள். இது தவறவல்லவா? ஈஸ்வர் எப்படி சர்வ வியாபியாக ஆக முடியும்? அவர் எல்லையற்ற தந்தை, ஆஸ்தியை கொடுக்கிறார், எல்லையற்ற ஆஸ்தியை கொடுக்கிறார், முட்களை மலராக மாற்றுகிறார். குழந்தைகள் புரிய வைப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அச்சா, தாரணிக்காக முக்கிய சாரன் முதலாவது பாயிண்ட். யாராவது அசாந்தியை பரப்புகிறார்கள் அல்லது துன்புறுத்துகிறார்கள் என்றால் நீங்கள் சாந்தமாக இருந்துவிட வேண்டும். ஒருவேளை புரிய வைத்தும் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை அவர்கள் என்றால் இவருடைய அதிர்ஷ்டம் எவ்வளோதான் என்று புரிந்து கொண்டு விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் ராஜ்யம் இப்போது உருவாகி கொண்டிருக்கிறது. இரண்டாவது பாயிண்ட், நன்கு சிந்தித்து ஞானத்தின் புது புது கருத்துக்களை கண்டுபிடித்து சேவை செய்ய வேண்டும். பாபா தினந்தோறும் முரளியில் ஆழமான விஷயங்களை கூறுகிறார். அதை ஒருபோதும் தவறவிடக்கூடாது. வரதானம், பவித்திரத்தாவின் அதாவது தூய்மையின் ஆதி அனாதி விசேஷமான குணத்தின் ரூபத்தை சகஜமாக தன்னோடு தன்னுடையதாக்கி கொள்ளும் பூஜ்ய ஆத்மா ஆகுக. இந்த வரதானத்தின் விசாரத்தை பாருங்கள். பூஜைக்குரியவர் ஆவதற்கான விசேஷ ஆதாரம் பவித்திரத்தா.
எந்த அளவு அனைத்து விதமான தூய்மையை தனக்கு தன்னுடையதாக்கி கொள்ளும்போது அனைத்து விதத்திலும் பூஜைக்குரியவராக முடியும். யார் விதிபூர்வமாக ஆதி அனாதி விசேஷ குணத்தின் ரூபத்தில் தூய்மையை தன்னுடையதாக்கி கொள்கிறாரோ அவர்கள் விதிபூர்வமாக பூஜைக்குரியவர்கள் ஆகிறார்கள். யார் ஞானி மற்றும் அஞ்ஞானி ஆத்மாக்களின் தொடர்பில் வந்தாலும் தூய்மையான உள்ளுணர்வு, பார்வை, திருஷ்டி, எண்ணத்தின் அலை அலைகளிலிருந்து யதார்த்தமாக தொடர்பு உறவுகளை பராமரிப்பார்கள். கனவில் கூட அவர்களின் தூய்மையை இழக்க மாட்டார்கள். அவர்கள்தான் விதிபூர்வமாக பூஜைக்குரியவர்கள் ஆகிறார்கள். அவர்களுக்கு தான் பூஜை விதிபூர்வமாக நடைபெறுகிறது. ஸ்லோகன்: வியக்தில் இருந்து அவ்வியக்த பரிஸ்தா ஆகி சேவை செய்யுங்கள். அப்போது விஸ்வ நன்மைக்கான காரியம் தீவிரமான முறையில் சம்பன்னமாகக்கூடிய நிறைவு ஏற்படும் என்று பாபா கூறுகிறார். இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தமும் ஆகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக குழந்தைகளிடமிருந்து ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக வண காலை வணக்கம் மற்றும் நமஸ்தே. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.